சூர்யகாந்தம் முன்கதை. விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளை வாதத்தால் தன் கால்களையும் இழக்கின்றாள். தன் தந்தையினால் மாமாவின் வீட்டிற்கு அனுப்பப்படும் தமயந்தி அங்கு கனவினால் க கைவிடப்பட்ட தனது தாயின் சகோதரியான காந்திமதியை சந்திக்கின்றாள். தமயந்தியை எப்படியாவது படிக்க வைத்துவிட வேண்டும் என நினைக்கிறாள் காந்திமதி. இனி அண்ணி, விஜயா, மோகனா இவர்களைப் போல் தமயந்தியும் விவரம் தெரியாத பச்சை குழந்தைதானே. அவளுக்கு வீட்டு வேலைகள் செல்ல செய்ய தெரியும் வயசா? ஏன் இப்படி பாரபட்சமாக நடந்துக்கிறீங்க என்று அமிர்தத்திடம் சண்டையிட வேண்டுமென்று அவளுக்கு எத்தனையோ முறைகள் ஆத்திரம் பற்றி கொண்டு எழுந்தது. அதே போன்று, அண்ணா, இப்படி ஊரெல்லாம் தம்பட்டம் அடித்து கொள்ள உங்களுக்கு வெக்கமாக இல்லையா? யார் குழந்தைக்கு உபகாரம் செய்து விட்டீங்க? உங்க தங்கச்சி மகளை வைத்து காப்பாற்றுவது உங்கள் கடமை இல்லையா என்று சிவானந்தத்திடம் கேட்க வேண்டும் என்றும் அநேகம் தடவைகள் அவள் சினத்தினால் துடித்தது உண்டு. ஆனால் அவ்வாறு அண்ணனிடமும் அவர் மனைவியிடமும் சண்டையிட்டால் வீணாக தமயந்தியின் வாழ்க்கை முன்னை விட பயங்கரமாகிவிடக்கூடும் என்ற பயத்தில் அவள் பொறுமையுடையவளாயிருந்தாள். அன்றைய காலை நடந்த ஒரு சிறு சம்பவத்தை கண்ட பின்பு அவளால் மேலும் பொறுமையுடன் மௌனமாக இருக்க முடியவில்லை. பள்ளிக்கூடம் போக துடித்த தன் இரு பெண்களுக்கும் கூந்தலை வாரி சிங்காரித்துவிட அமிர்தம்மாள் கூடத்து தரையில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அதற்கு பிறகுதான் அவளுக்கு அலமாரியிலிருந்த எண்ணெய் சீசாவை பற்றிய ஞாபகம் வந்தது. உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அசைய மனமின்றி, ஏய் தமயந்தி, அந்த அலமாரியிலிருந்து அந்த எண்ணெய் பாட்டிலை எடுத்து வா என உத்தரவிட்டாள். மாமியின் கட்டளையை சிரமேற் தாங்கிக் கொண்டு எழுந்து நின்று தமயந்திக்கு அலமாரியின் இரண்டாவது தட்டு எட்டவில்லை. எடுத்து வாடி சீக்கிரம் என்று கர்ஜித்த அமிர்தத்தின் குரல் தொடர்ந்தால் போல் எழவே பயத்துடன் தட்டிலிருந்த சீசாவை தாவி எடுத்தாள். மறுகணம் ஊனமாயிருந்த கால் இடறி எண்ணெய் குப்பியை கீழே தவறவிட்டு தானும் விழுந்து விட்டாள். தரையெல்லாம் எண்ணெய் பெருக ஓடவிட்டு சீசா உருண்டு முற்றத்திலே போய் விழுந்து சுக்கல் தூளாக உடைந்தது. முதல் நாள் வாங்கி வைத்த எண்ணெயை ஒரு வினாடியில் நாசமாக்கி விட்டதைக் கண்ட அமிர்தத்தினால் ஆத்திரத்தை அடக்க முடியவில்லை. அடி பாவி என கத்திக்கொண்டு அவள் துள்ளி எழுந்தாள். அது சமயம் ஏதோ செய்ய உள்ளே நுழைந்த சிவானந்தம் தாம் அரும்பாடுபட்டு சம்பாதித்து வந்த பணம் எண்ணெய் உருவத்தில் தரையெல்லாம் வழிந்து நாசமாகிவிட்டதை தன் கண்ணாலேயே காண நேரிட்டது. பார்த்துக்கோங்க, நான் சொன்னால் பொய்ன்னு தோணுது. மாடு போல் வயசு, ஆனாலும் உடம்பிலே பயமே கிடையாது. சீசா எண்ணெயையும் ஒரு நொடியிலே பாழாக்கி விட்டா இந்த பாவி மகள் என்று கோபத்துடன் இரைந்து கத்தினாள் அமிர்தம். இந்த வார்த்தைகள் சிவானந்தத்தின் கோபத்திற்கு தூபம் போட்டது போல் ஆகிவிடவே அவர் என்ன செய்கிறோம் என்ற நினைப்பின்றி முற்றத்தில் கிடந்த விறகு குச்சிகளில் ஒன்றை ஒடித்து எடுத்துக்கொண்டு தமயந்தியிடம் வேகமாக நெருங்கினார். ஐயோ, இல்லை இல்லை! கிரீச்சென்று எழுந்த அபயக்குரலை கேட்ட காந்திமதியின் உள்ளமும் உடலும் ஒருங்கே பதறின.
சமையல் அறையிலே சோற்றை கிளறிக் கொண்டிருந்தவள் கரண்டியை கீழே போட்டுவிட்டு வேகமாக சமையலறையிலிருந்து ஓடி வந்தாள். அண்ணா, நிறுத்துங்க, இந்த பாவத்தை கொண்டு நீங்க எங்கே தொலைக்க போறீங்க என்று ஆவேசத்துடன் அலறிய காந்திமதி ஓடிச் சென்று தமயந்தியை வாரி தூக்கி கொண்டாள். விம்மிக்கொண்டு தன்னை அணைத்து கொண்ட அந்த சிறுமியின் கண்ணீரை துடைத்துவிட்ட காந்திமதி கோபத்துடன் அண்ணன் பக்கம் திரும்பி பார்த்தாள். வேணுமென்று செய்தாளா அவள்? தவறி போய் விட்டது. அதுக்காக ஒரு தாயில்லா குழந்தையை இப்படியா போட்டு அடிப்பாங்க என்று சுட சுட கேட்டாள். கோபத்திலே தாம் செய்த காரியம் எவ்வளவு பாதகமானது என்பதை உடனுக்குடனே உணர்ந்து கொண்டு விட்டதனால் சிவானந்தத்திற்கு காந்திமதியின் முகத்தை பார்த்து பதில் சொல்ல மனம் கூசியது. காலை வேளையிலே இந்த சனியனை யார் வேலை செய்ய சொன்னது என்று முணுமுணுத்த வண்ணம் அப்பால் திரும்பிச் சென்றார். கணவன் தன் தங்கையின் அதட்டலை கேட்டு இவ்வாறு தணிந்து பேசியது அமிர்தத்திற்கு பிடிக்கவே இல்லை. கொலை பண்ணிவிட்டார் போல் பதறிக்கொண்டு ஓடி வரியே, வச்சு காப்பாத்துற அவருக்கு ரெண்டு தட்டு தட்டுறதுக்கு உரிமை இல்லையா என்று ஆத்திரத்துடன் கேட்டாள். ரெண்டு தட்டு என்கிறீங்க அண்ணி, இதை பாருங்க, நீங்களும் குழந்தைகளை பெற்ற ஒரு தாயார் தான் என பதிலளிக்க காந்திமதியின் கண்களில் பொலபொலவென்று நீர் வழிந்தது. வரிகள் போல் சிவப்பாக தமயந்தின் முதுகின் மீது படிந்திருந்த காயத்தை கரத்தினால் மெல்ல தடவிக்கொண்டு அவளை அணைத்தபடியே உள்ளே சென்று விட்டாள். அன்று வெகு நேரம் சமையலறையில் தன் மடி மீது தமயந்தியை கிடத்தி கொண்டு அழுது கொண்டே உட்கார்ந்திருந்தாள். இந்த ஒரு முறை அவள் தமயந்திக்காக பரிந்து பேச அண்ணனிடம் சிறிது வெற்றி கண்டுவிட்டாள். ஆனால் இனி எப்பொழுதும் இவ்வாறு வெற்றி ஏற்படும் என்று சொல்வதற்கில்லை. நொண்டி குழந்தை என்று கூட பாராது கைதொட்டு அடிக்கும் அளவிற்கு துணிந்துவிட்ட சிவானந்தத்திடம் இனி கருணை என்பதையே பார்க்க முடியாது. அமிர்தத்தை பற்றியோ யோசிக்க வேண்டாம். கண் முன்னால் அந்த பெண்ணை கொலை செய்தாலும் அலட்சியமாக பார்த்து கொண்டிருந்தாள் அவள். வடிவேலு இறந்துவிட்டான் என்பதற்காக இவர்கள் இருவருடைய கையிலிருந்த அந்த குழந்தை உதைப்பட்டு மடிவதை பார்த்து கொண்டு தமயந்தி காந்திமதி வாளாயிருப்பதா? இல்லை, இல்லை. தமயந்தியை அவர்கள் இனி துன்புறுத்தாத வண்ணம் கட்டி காத்திட வேண்டும். அதனால் என்ன வந்தாலும் சரி. பலவாறு சிந்தித்து ஒரு திடமான முடிவிற்கு வந்த காந்திமதிக்கு என்றுமே ஏற்படாத ஒரு தனி துணிவு அன்று ஏற்பட்டது. சமையல் வேலையை அவசரமாக கவனித்து முடித்ததும் உச்சி வெயிலையும் பாராட்டாது குடத்தை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு புறப்பட்டாள். வயல்வெளியெல்லாம் சுற்றிவிட்டு களைப்புடன் வந்து தெரு திண்ணை மீது உட்கார்ந்து கொண்டார் சம்பந்த முதலியார். இந்தா உன்னைத்தானே, கொஞ்சம் குடிக்க சில்லுன்னு ஒரு லோட்டா தண்ணி கொண்டு வா என உத்தரவு போட்டுவிட்டு உஷ் அப்பாடி என்ற வண்ணம் திண்ணை மீது சாய்ந்து கொண்டார். வயோதிகத்தினால் சில காலமாக முதலியாரது பார்வை சிறிது மங்கிவிட்டிருந்தது. யாரது நிலாவிலே நடக்கிறாப்பல இந்த வெயிலிலே நிதானமாக நடந்து வர்றது என்று தமக்குள்ளே கேட்டுக்கொண்ட அவர் வீட்டை நோக்கி சிறிது தொலைவில் வந்து கொண்டிருந்த ஆசாமியை வெறித்து பார்த்தார். குளிர்ந்த நீரை வெண்கல லோட்டாவிலே நிரப்பிக் கொண்டு வந்து அருகில் வைத்த அவரது சகதர்மினி, யார் காந்திமதியாட்டம் தோணுதே? ஆமாம், அவளேதான் என்றாள் வியப்புடன். இடையிலே சுமந்து கொண்டிருந்த நீர்க்குடத்தை இறக்கி திண்ணை மீது வைத்த காந்திமதி அவர் அருகில் உட்கார்ந்து கொண்டாள்.
அண்ணாச்சி, உங்ககிட்ட தான் ஒரு காரியமாக வந்தேன். நீங்கள் மாட்டேன்னு சொல்லாமல் எனக்கு இந்த உபகாரத்தை பண்ண வேண்டும் என்றாள். குழந்தை பருவத்திலிருந்து முதலியார் காந்திமதியை வெகுவாக அறிவார். இறந்து போன தனது மகளை அவளது முகம் நினைவுபடுத்தி கொண்டிருந்ததனால் அவருக்கு என்றுமே அவளிடம் அலாதியானதொரு பாசம் உண்டு. மேலும் சமீப காலத்தில் அவளது வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பலவித கஷ்டங்களையும் அவர் நன்கு அறிந்தவர். அதற்காக அவளுக்காக அனுதாபப்பட்டவர்களில் அவரும் ஒருவர். சூரியகாந்தத்தில் காந்திமதிக்கு அதிக நண்பர்கள் இருக்கவில்லை. அண்ணனிடமோ அண்ணியிடமோ மனஸ்தாபப்பட்டு கொண்டு மனம் நொந்து போய்விடும் சமயங்களில் அவள் மனத்துயரத்தை அந்த முதலியார் தம்பதிகளிடம்தான் கூறி ஆறுதல் பெறுவது வழக்கம். வயதிலும் அனுபவத்திலும் பெரியவர்களான அவர்கள் இருவரையும் தம் பெற்றோர்களைப் போல கருதி அவர்களின் புத்திமதிகளுக்கு பெரும் மதிப்பு கொடுத்து வந்தாள் அவள். அவசியமின்றி நல்ல வெயில் வேளையில் அவள் அவ்வாறு பதட்டத்துடன் வந்திருக்க மாட்டாள் என தமக்குள் எண்ணிக்கொண்ட முதலியார், என்னால் முடிஞ்சதை செய்யறேன் அம்மா, விவரமாக சொல் என்றார் அன்புடன். காந்திமதிக்கு பேச முடியாது தொண்டையை துயரம் பிடித்து கொண்டது. கண்களில் நீர் பொங்கியது. அண்ணாச்சி, இத்தனை நாளும் நான் என் விஷயமாகத்தான் உங்களிடம் எல்லாம் சொல்லி ஆறுதல் பெற வந்திருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு நான் வந்திருக்கும் காரியமே வேறு. என்னை போல இந்த உலகில் துர்பாக்கியசாலி அனாதையாகிவிட்டிருக்கும் ஒரு பெண்ணுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்க வந்திருக்கிறேன் என்றாள் திணறிக்கொண்டு. இன்னமும் நீ சொல்றது விளங்கலை அம்மா, ஆதங்கப்படாமல் பூரா விவரமும் சொல்லேன் என்றார் முதலியார் பதிலுக்கு. தமயந்தி தன் வீட்டிற்கு வந்ததிலிருந்து ஆரம்பித்து அன்று வரை நடந்த சங்கதிகள் யாவற்றையும் ஒன்றுவிடாது கூறி முடித்த காந்திமதி முடிவில், அண்ணாச்சி, உங்களுக்கு எத்தனையோ பெரிய மனுஷங்களை நன்றாக தெரியும். பட்டணத்திலே இந்த மாதிரி அனாதை குழந்தைகளை பற்றி காப்பாற்றி படிக்க வைக்கிற ஆசிரமங்கள் பல இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றிலே இந்த குழந்தையை சேர்த்துவிட நீங்கள் தான் உதவி பண்ணணும் என்றார். முதலியார் சிறிது நேரம் யோசித்துவிட்டு பிறகு பேசலுற்றார். காந்திமதி, உன் அண்ணனிடம் இதையெல்லாம் பற்றி கலந்து யோசிக்காம நீயா திட்டம் போட்டுட்டியா? பின்னாலே அவன் கோவிச்சு கொண்டா நல்லா இருக்குமா என்று மெல்ல கேட்டார். தமயந்திக்கு ஒரு சோ பிடி சோறு போடுவதற்கே அவளை ஒரு சுமை என்று அண்ணா நினைக்கிறார். இந்த லட்சணத்திலே அவளது படிப்பை பற்றி அவருக்கு என்ன அக்கறை? அண்ணியை பற்றியோ கேட்கவே வேண்டாம். இந்த குடும்பத்துக்கு நான் ஒருத்தி உழைச்சி போட்டு ஓடாகிறது போதாதா? இதோ பாருங்க அண்ணாச்சி, உங்கள் தங்கச்சியை பத்து பாத்திரம் தேய்ச்சி வீட்டை பெருக்கி மெழுகி விரலெல்லாம் தேஞ்சு போய் கிடக்கிறது. கல்வி அறிவில்லாத முட்டாளாக நான் இருந்ததினாலேயே தான் எனக்கு இந்த கதி வந்தது. இந்த அவல வாழ்வு என் கட்டையுடன் போகட்டும். என் கண்மணி தமயந்திக்கு இந்த கதி நேரக்கூடாது. அண்ணாச்சி, நீங்கள் மட்டும் இந்த உதவியை செய்தால் ஆயிரம் கோயில்கள் கட்டின புண்ணியம் உங்களுக்கு ஏற்படும். அவளுடைய அறிவு கண்களை திறக்க உதவி செய்வதற்காக நான் உங்கள் பாதத்திலே விழுந்து கும்பிடுறேன் என்று கூறிவிட்டு காந்திமதி விக்கி விக்கி அழுதாள்.
முதலியாரின் மனம் அனலிலிட்ட மெழுகாய் கரைந்து போயிற்று. காந்திமதி கூறியபடி நகரத்தில் இருந்த சில பெரிய மனிதர்களின் அவர் அறி வெகுவாக அறிவார். கொஞ்சம் சிரமப்பட்டால் அந்த பெண்ணிற்கு உதவி செய்ய முடியும். ஆகவே அவர், காந்திமதி, துயரப்படாதே அம்மா, என்னால் முடிஞ்சதை உனக்கு செய்கிறேன். ஆனால் உன் அண்ணன் நம்மிடம் மனஸ்தாபம் கொண்டுவிடப் போகிறானே என்று மட்டும்தான் எனக்கு அச்சமாக இருக்கிறது என்றார். காந்திமதி ஆறுதல் அடைந்தவளாக எழுந்து வீட்டிற்கு புறப்பட குடத்தை எடுத்துக்கொண்டாள். என் அண்ணனை நானே எதிர்த்து கொண்டு இந்த காரியம் செய்ய புறப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்னத்துக்கு அச்சம்? நீங்க கொஞ்சமும் கவலைப்படாதீங்க. எனக்கு இந்த விஷயமா யார் உபகாரம் செய்தாங்கன்னு ஒருத்தருக்கும் தெரிய போறதில்லை. நான் வரேன் அண்ணாச்சி, நீங்க மறக்காம சீக்கிரம் கவனியுங்க என்று கூறிவிட்டு விடை பெற்று கொண்டாள். வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்த காந்திமதி கூடத்திலிருந்து எழுந்த ஆடவனின் குரலை கேட்டு கலவரமடைந்து போனாள். என்ன, நல்ல வெயிலில் தண்ணி எடுக்க போயிருந்தா போல காணுதே, சௌக்கியந்தானே என விசாரித்த வண்ணம் குதப்பிக் கொண்டிருந்த வெற்றிலையை காரி முற்றத்தில் உமிழ்ந்துவிட்டு எழுந்தான் நமச்சிவாயம். அமிர்தத்தின் அருமை சகோதரனான அவனை கண்டதுமே காந்திமதிக்கு ஒருவித அச்சம் ஏற்பட்டது. எதிர்பாராத அவனது வரவு நல்லதற்கு அடையாளம் இல்லை என்று அவளது உள்ளுணர்ச்சி எச்சரிக்கவே, சௌக்கியந்தான் உங்க புண்ணியத்திலே என பதிலளித்துவிட்டு சமையலறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். வெகு நேரம் வரை அவள் நெஞ்சு விவரிக்க இயலாத ஒரு பயத்தில் படபடவென்று அடித்து கொண்டது. அத்தியாயம் ஏழு. அமிர்தத்தின் அன்புக்கினிய சகோதரன் சில விசேஷ குணங்களுக்கு இருப்பிடமாக இருந்தான். தங்கையிடம் அவனுக்கு தனிப்பட்டதொரு செல்வாக்கு இருந்தது. அண்ணனை கண்டவுடன் அமிர்தத்திற்கு கொஞ்ச நஞ்சம் இருக்கும் சுயபுக்தியும் மழுங்கிவிடும். அவன் கூறுவது யாவும் கலப்படமற்ற உண்மை என்றும் அவனது அபிப்பிராயங்கள் எல்லாம் தகர்த்திட முடியாத பொன்மொழிகள் எனவும் எடுத்துக்கொண்டு அண்ணனது கைப்பொம்மையாக விரைவில் மாறிவிடுவது வழக்கம். தன்னுடைய இந்த அலாதியான அந்தஸ்தை நமச்சிவாயம் ஒரு நாளும் வீணாக்கியதே இல்லை. சகோதரியின் வீட்டிற்கு விருந்தாளியாக வந்து தங்கும் ஒவ்வொரு சமயமும் அவன் அமிர்தத்தின் கோபத்தை பல வழிகளிலும் தூண்டிவிட்டு குடும்பத்திற்குள் பெரும் குழப்பத்தை உண்டாக்கிவிட்டு போவது வழக்கம். அமிர்தத்தை விட அவள் சகோதரன் பல வருஷங்களுக்கு மூத்தவன். துள்ளித்துரியும் வாலிப வயதில் சுயாட்சியானதொரு வாழ்விலே ஏற்பட்டிருந்த மோகத்தின் காரணமாக விவாகத்தை பற்றி அசட்டையாக இருந்து விட்டிருந்தான். வாலிப மிடுக்கு ஒடுங்கி வயோதிகத்தின் தளர்ச்சி மெல்ல தோன்ற தொடங்கிய நாற்பத்தைந்தாவது வயதில் விவாகம் அவனை அசட்டை செய்துவிட்டிருந்தது. கல்யாண சந்தையிலே தனக்கிருந்த மதிப்பு மங்கி அஸ்தமித்து விட்டது என்பதை அறிய துவங்கியதிலிருந்து அவனது கண்கள் அவ்வளவு காலமாக காண தவறியிருந்த பெண்மையின் அழகை துலாவி ஆராயும் வேலையில் ஈடுபட்டன. இள வயதுடைய எந்த பெண்மணியும் அவனுக்கு அப்சரஸ் மங்கை போல் பேரெழிலுடன் காணப்பட்டாள். மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.